வன்னியன் என்றால் அவனுக்கு ஒரு தனி மதிப்பு இல்லாமல் விட்டது. கப்பல் முதல் முதல் உலகத்து முதல் முதல் உலகத்துக்கு கப்பல் விட்ட ப பரம்பரை நாம். முதல் முதல் உலகத்துக்கு கப்பலை அறிமுகப்படுத்திய பரம்பரை நாம் தான், வன்னிய பரம்பரை. இன்றைக்கி வந்து நம்ம ஜெயிலில் கிடக்கும். சிறையை பார்த்து நம்ம வந்து சிறையை பார்த்து எங்கள் சிங்கம் வந்து ஓய போகிறதில்ல. சிறை வந்து எங்களுக்கு ஓய்வெடுக்கும் அறை எங்கள் சிங்கத்துக்கு. எங்கள் எங்கள் மாவீரனை இந்த சிறையில் அடைத்தால் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை சிறையில் அடைத்தாலும் மாவீரன் வருவான் வெளியில். கூடிய விரைவில் மாவீரனுக்காக ஒரு ஒரு சிங்கம் இல்லை, ஒரு ஒன்றரை கோடி சிங்கம் பின்னாடி பின்னாடி நின்று கொண்டிருக்கிறது மாவீரன் அவர்களுக்காக. நேரம் இல்லாத காரணத்தால் நிச்சயம் அடுத்த கூட்டத்தில் இன்னும் தெளிவாக நான் இதை பற்றி பேசுவேன். என்றும் நமது சின்னையா வழியில் நடப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு முன்னாடி எல்லோரும் பேசிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக நான் இங்கே எனக்கு மற்ற ஆள் மாதிரிலாம் பேச தெரியாது, ஓப்பனாக சொல்லிடுறேன். எனக்கு மனசில் பட்டதை சொல்கிறேன். இங்கே ஃபஸ்ட்டு எதுக்கு இந்த கூட்டம் கூட்டணுன்றதை யாருமே ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணலை, அதை நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். ஆக்சுவலாக இது பசுமை தாயகம் அப்படின்ற ஒரு அமைப்பு. அதோட தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அதோட செயலாளர் திரு அருள் அவர்கள், அவர்கள் மூலமாக நம்ம இங்கே ஒரு பசுமை தாயகம்ன்ற ஒரு அமைப்பு மூலமாக தான் நம்ம இப்போ எல்லோரும் இங்கே ஒன்று சேர்ந்துருக்கோம். ஃபஸ்ட்டு அதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். பசுமை தாயகம்னா என்ன அப்படின்றத விலாவாரியாக நான் பேச முடியாது. நான் நிறையா பேசணும்னு வந்தேன், பட் டைம் கிடைக்கல எனக்கு. அதனால் நான் சுருக்கமாக பேசிக்க விரும்புகிறேன். இங்கே எனக்கு முன்னாடி பேசிட்டு போன எல்லாரும் வன்னியர், தேவர், கவுண்டர் இன்ன நண்பர்கள் எல்லாருக்கும் சுருக்கமாக என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்லபடியாக பேசிட்டு போனீங்க. நம்ம எந்த ஒரு பிளான் பண்ண கிடையாது. ஏதோ வந்தோம், ஏதோ பேசினோம், ஏதோ போனோன்னு இருந்தோம். இந்த இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணது நான் மேனாதனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா யாருமே நாங்கள் யாரும் இதில் தலையிடவே இல்லை. ஓப்பனாக சொன்னோம், அவரை தான் எல்லாமே உள்ளே வந்தாப்புல, எல்லாமே பண்ணாப்புல. நாங்கள் ஜஸ்ட்டு ஃபோன் மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தோம். இதனால் எங்களுக்கு இதுக்கு அந்த சம்மந்தமே கிடையாது. உண்மையாக சொன்னால் அவர் தான் ஃபுல்லாக எல்லாம் பண்ணாப்புல. இந்த இடத்துல நான் மெயினாக ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன். ஏன்னா ஏன் இந்த இடத்துல நம்ம எல்லாம் இங்கே வந்து வன்னியர், தேவர் எல்லாம் வந்து ஏன் இங்கே ஒரு கூட்டமைப்பாக உட்காந்துருக்கோம் அப்படின்ற விஷயமே நிறைய பேர் இன்னும் பேசலை. முக்கியமாக சொன்னால் ஏன் இங்கே வந்து உட்காரணும், ஏன் இப்போ வந்து உட்காரணும், தேவர் வன்னியர் கூட்டமைப்பு ரொம்ப முக்கியமாக தேவையா அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம
हैं? वो उसका छोड़ो, आप रुकना इधर थोड़ा सा में क्लियर देंगे, आप लोग नेक्स्ट टाइम नेक्स्ट टाइम फिर
நம்மளுக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு ஐயா அவர்களோட நலம் பெற முக்குலத்தோர் ஒற்றுமை இயக்கம் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
उसका हाँ।
ரெண்டாவது, திரு மாவீரன் வன்னியகுல சிங்கம் காடுவெட்டி குரு குரு அவர்களை தேசிய பாதுகா பாதுகாப்பு சட்டத்தில் கைது செஞ்சதுக்காக நான் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் முக்குலத்தோர் ஒற்றுமை பேரியக்கம் சார்பாக. இது ரெண்டு விஷயம். மூணாவது, நம்ம ஏன் வன்னியரும் நம்மளும் சேர்ந்துருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சேர்றதோட அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க முத. ஏன் தேவர் எதுக்கு வன்னியர் கூட சேரணும்?
ரெண்டு பேரும் ஆண்ட வர்க்கம் ஒன்று, ரெண்டாவது ரெண்டு பேரோட கொள்கையிலும் ஒன்று, மூணாவது ரெண்டு பேருக்கும் எதிரி ஒன்று. இதான் முக்கியம். இதுல அவங்க ஒரு படி மேலே போயிட்டாங்க, நிறைய படிச்சு முன்னேறி இன்னைக்கு ஒரு பெரிய இயக்கமா இருக்காங்க. நம்ம அவங்கள பின்பற்றி நம்ம அதுக்கு அடுத்து போகணும். இப்போ திரு அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் தமிழகத்துக்கு இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு விஷயம் தெரியுமா என்னன்னு தெரியாது. நூத்தி எட்டு இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸை கொண்டு வந்ததே திரு அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள். நிறைய பேர்த்துக்கு இது தெரியவே தெரியாது. எவனோ கொடி தூக்கி தர்றான், நான் அதை பத்தி பேசலை. எவனோ கொடி தூக்கி தர்றான், அவனை பத்தி நான் பேசலை. ஆனா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இங்கே கொண்டு வந்தது திரு அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள். ரெண்டாவது, இன்னைக்கு எந்த ஒரு கட்சியும் தன்னுடைய பட்ஜெட்டை அனௌன்ஸ் பண்ற கட்சிகள் எவனுமே கிடையாது, பாமகவை தவிர. பாமக ஒரே கட்சி தான் தன்னுடைய பட்ஜெட்டை ஒவ்வொரு வருஷமும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட் போடணும்னு சொல்ற ஒரே இயக்கம் பாமக தான். மூணாவது, கிராமப்புற சுகாதாரத்தை கொண்டு வந்தது திரு அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள். இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இன்னைக்கு சமச்சீர் கல்வி சமச்சீர் கல்வின்னு சொல்றீங்களே, இந்த வார்த்தையை கொண்டு வந்ததே ராமதாஸ் ஐயா தான். இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நம்ம எல்லாம் ஏதோ கட்சி அவன் சொல்றான் இவன் சொல்றான் அவனை தூக்கி நம்ம கொடி தூக்கி தர்றோம். நான் இந்த இடத்துல நம்ம நம் நம்ம இன்னைக்கு இங்கே வந்து உட்கார்ந்ததுக்கு காரணம் நம்மளே தான் காரணம். அதாவது நம்ம நம்மளுக்கு எதிரி நம்ம துரோகி தான். நான் அந்த இடத்துல நம்ம துரோகிகளையும் சொல்லிக்கிறேன். ஏன் இனத்துக்காக எனக்கு எதிர்ப்பாக குரல் கொடுக்கும் என்னுடைய தலைவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் என் இன துரோகிகளே அப்படி அவர்களுக்கும் நன்றி தான் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே நான் என்னுடைய என்னுடைய துரோகிகள் தான் எனக்கு ஜான் பாண்டியனுக்கு கொடி தூக்குறது யார்? ஏன் துரோகிகள் தான். என் இனத்துல இருக்கவன் தான், என் இனத்துல இருக்கவன் தான் பாதுகாப்பு கொடுக்குறான். அதனால பேசினா பேசிட்டே போகலாம் அந்த மாதிரி. அதனால முத வந்து இந்த துரோகம் நம்மளுக்கு நம்ம இனத்துக்குள்ள நிறைய துரோகங்கள்லாம் இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அது நம்ம இனத்திலே ஊறி போனது. தயவு செய்து அதை கொஞ்சம் விலக்கி வைங்க. நம்ம கொஞ்சம் படிக்கணும், முன்னேறணும், பொருளாதாரத்தில் மேலே வரணும். பொருளாதாரம் இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கவன் பூரா முடி வெட்டுறதுக்கு கேரளாவுக்கு போயிட்டு இருக்கான். நல்லா தெரிஞ்சுக்குங்க, முடி வெட்டுறதுக்கு கேரளாவுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கான். என்ன காரணம்? என்ன காரணம்? உன்னுடைய அடுத்த ஜென்ரேஷன் என்ன சொல்லும்? அதனால எனக்கு ஆக்சுவலாக டைம் கிடைக்கல, நான் நிறைய பேசணும்னு நினச்சேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த மீட்டிங்கில் எல்லாரும் வரணும், எல்லாரும் நிறைய பேர் சேர்ந்து வரணும். இங்கே வந்து பொருளாதாரத்தை நம்ம பெருக்கணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாம் எங்களுக்கு தேவை. அதனால் இதை நான் சுருக்கமாக சொல்லிக்கிறேன். எல்லாரும் வந்து இங்கே வந்ததுக்கு எல்லாரையும் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. உங்களை எல்லாத்துக்கும் நான் இந்த இடத்துல என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.